நம்ம போனது என்னமோ திருவிழாவில் நான்வெஜ் சாப்பிட்றதாங்க. நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு சும்மா உட்காந்துருக்க முடியல. அங்கே பார்த்தா ஒரு மானியத்தில் வந்த சின்ன சைஸ் சாப் கட்டர் இருந்தது. அந்த சாப் கட்டரை ஓட்டி பார்க்கணும்னு ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எப்படி ஓடுது என்னன்னு பார்க்கறதுக்காக. அங்கே அரேஞ்ச்மெண்ட்லாம் இல்லாமல் இருந்தது. அங்கங்கே இருந்த ஒயர்களை எடுத்து நம்ம அரேஞ்ச்மெண்ட்டை கனெக்ட் பண்ணிட்டோம். கனெக்ட் பண்ணிவிட்டு கீழே விழுவுறதை எங்கே போடுறதுன்னு தெரியல. அங்கே இருக்க குட்டீஸை பிடிச்சி மானியத்தில் கொடுத்த அதே ட்ரேவை தூக்கி வச்சுட்டு ஒரு வழியாக மோட்டரை ஓட்ட ஆரம்பித்தோம். மோட்டரை ஓட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம பெரிய சைஸ் சாப் கட்டரில் வீல் டைப்பில் கொடுத்துட்டு இருக்கிறது மொத்தமாக தள்ளணும்னா பிளேடு பதத்தில் இருந்தால் எல்லாமே போயிடும். ஆனால் இது அப்படி கிடையாது. கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா மிஷின் ஸ்ட்ரக் ஆகி நின்று. வீல் டைப்பில் நம்ம ரிவேர்ஸில் சுற்றுவோம். இதில் ரிவேர்ஸ்லையும் சுத்த முடியலைங்க. திரும்ப பேனட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள சிக்கி இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போட்டோம்னா மட்டுமே ஓப்பன் ஆகுது. சரி, ஒரு வழியாக ஓட்ட ஆரம்பித்தா மிஷின் ஹை ஸ்பீட் ரோலர் சுற்றுறதுனால எல்லாம் தூவா வழியாக வெளியே தள்ள ஆரம்பிச்சிருச்சு. இது என்னடா வம்பா போச்சுன்னு யோசிச்சுட்டே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. வழக்கம் போல தான் பச்சை வெட்டுறது நல்லாவே வெட்டுது, காஞ்சதை வெட்டும் போது கொஞ்சம் யோசிக்குது. வெட்டின தீனியை மாட்டுக்கு எடுத்து வச்சு எல்லா தீனியும் கொடுத்து முடிச்சு. அதிக குவான்டிட்டியில் மாடு வச்சிருக்கவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரியல. ஒன்று ரெண்டு மாடு வச்சிருக்கவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வாங்கிக்கோங்க.